Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மார்ச் 26 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழோட அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து ஒரு பிரச்சனை பண்ணி வச்சிருக்கிறாங்கல்ல. ஈஸ்வரி அம்மாவுக்கு மண்டையில் அடிப்பட்டதுக்கு காரணமே அவங்க அம்மாவும் அப்பாவும் தான் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த உண்மையை சொன்னதுக்கப்புறம் ஷாக்கிங்கில் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து தமிழ்கிட்ட வந்து அவங்க வந்து அத்தையும் வந்துடுறாங்க. அதாவது சேதுவோட அம்மா இருக்கிறாங்களா, அவங்களும் வராங்க அப்படின்ட்டு இருக்க. அவங்க வந்து என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க, சரி இதில் ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ அந்த டைமில் கரெக்டாக வந்து இவனும் வரான், சேது வரான், ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறான். கிஃப்ட்டு கொடுத்த உடனே வந்து அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு வயிற்றுல ஸ்கேன் பண்ணி ஒரு ரிப்போர்ட் மாதிரி வாங்கிட்டு வந்தாங்களே, ஃபோட்டோ மாதிரி. அந்த ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறான். ஆனால் அது அவங்க பொண்ணே கிடையாது, அவங்க வந்து குழந்தையே கிடையாது, வயிற்றுல இருந்தது வேற ஒருத்தவங்களை தான் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு கொஞ்சம் மாதிரி வந்து அவள் வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணிருக்கிறா. அந்த டைமில் வந்து ஒரு கால் வருது. அதாவது கருப்பு கிட்ட இருந்து கால் வருது. கீழே வாப்பா ஒரு பிரச்சனை அப்படி மாதிரி கூப்பிடுறாரு. என்னப்பா அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்பிலாம் வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு சீன் நடந்துச்சு. தாமரையும் சாவித்திரியும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. யார் மேலே? ராசாங்கத்துக்கு மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. நான் மினிஸ்டரோட தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டருக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவங்க பையன் வந்து ரேப் கேஸ் பண்ணிட்டான், ரேப் பண்ணிட்டான் என் பொண்ணு அப்படின்ட்டு அதுக்கு கேஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கேஸை கொடுக்க போகிறாங்க. ஏதோ வீட்டு பிரச்சனை மாதிரி தெரியுது, அவரையும் கூப்பிட்டு பேசலாமா, என்னது கேஸ் எடுக்க மாட்டீங்களா, நான் எஸ்பி ஆஃபீஸ் போட்டா அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க. ஸோ நீங்கள் கேஸ் மட்டும் ஃபைல் பண்ணுங்கள், நான் போயிட்டு பார்த்துக்கிறேன், வேற ஒரு வேலை இருக்குது அப்படின்னு போயிட்டு அந்த பிரச்சனையை வந்து அப்படியே கொண்டு வராங்க. ராசாங்க வீட்டுக்கே கொண்டு வராங்க அப்படின்னு இருக்க. இது ஒரு குடும்ப பிரச்சனை, அவள் பொய் சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்ல, அதுதான் எனக்கும் தோணுச்சு. சரி நான் வந்து என் ரெண்டு தம்பிகளை வச்சு பேச சொல்கிறேன், அவங்கள அமுச்சு விட்றேன் அப்படிங்கிற சொல்லி ராசாங்க வந்து அமுச்சு விட்றாரு. ஆல்ரெடி போயிட்டு வந்து தெனாசி பேசிட்டு வந்தார், இப்போ மறுபடியும் போய் பேசுகிறேன் இருக்காரு. என்ன ஆக போதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்கப்பா. இன்றைக்கி எபிசோடு வந்து ஓகே, நல்லா தான் இருந்தது, ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஓகே சூப்பர் அப்படின்லாம் இல்லைப்பா, ஓகே அப்படி தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.